சிஎம் சார் பழி வாங்கும் வேண்டுமென்ற எண்ணம் இருந்தால் என்ன என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், வீட்டிலோ அலுவலகத்திலோ தான் இருப்பேன். ஜோசப் விஜய் அறிக்கை. இன்னும் வலிமையாகும் தைரியமாகும் அரசியல் பயணம் தொடரும். இன்னொருல விஜய் அறிக்கை. இன்னும் இவன் திருந்தலைங்க. அதாவது இவனால் 41 பேர் இறந்துருக்கிறாங்க கரூரில். இப்போது இவன் என்ன அறிக்கை விட்டுருக்கணும், இனிமேல் நான் என்னோடய பிரச்சார கூட்டத்தில் முக்கியமாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் என்னோடய கூட்டத்திற்கு வந்து இதற்கு பிறகு ஒரு உயிர் சென்றாலும் கூட நான் இந்த கட்சியை கலைச்சிருவேன். நான் என்னுடைய அரசுக்கு எதிரான என்னோடய கண்டன குரல் எப்போவுமே பிரதிபலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் என்னோடய கட்சியே இருக்காது, ரசிகர் மன்றத்தை கலைச்சிருவேன்னு அறிக்கை விடாத இன்னமும் இவரோட அரசியல் வலிமை தொடருமா? அடா பாவீங்களா, இதை விட கேவலமான என்னடா இருக்கும். அங்கே 41 பேர் இறந்து அச்சு பூச்சின்னு அவ்வளோ சீக்கிரம் சென்னைக்கு ஓடினதை முதல் ஆளாக பார்த்தோம் நம்ம செய்தியில். இங்கே என்னடானா இப்படி ஒரு அறிக்கை விட்டுட்ருக்காரு. அடா பாவி, நீ வந்து இது வரைக்கும் உன் படம் ரிலீஸ் ஆகும்போது தயவு செஞ்சு என் படத்தை பார்க்க வரவங்க யாரும் பிளாக்கில் அதிகமாக டிக்கெட் வாங்கி பார்க்காதீங்க, பிளாக்கில் அதிகமாக டிக்கெட் விற்காதீங்க, அதே மாதிரி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களை வேலை நேரத்தில் மீதி நேரம் இருந்தால் தயவு செஞ்சு படத்தை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு இது வரைக்கும் இந்த ஆள் சொல்லியிருப்பானா? அதை அதாவது உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் அம்மா அப்பாவை பாருங்கன்னு சொன்ன ஒரே ஆள் யாருன்னா எனக்கு தெரிஞ்சு நடிகரில் அஜித் மட்டும்தான். இது வரைக்கும் நடித்த படத்தில் ஒரு படமாச்சும் இந்த மாதிரி அறிக்கை விட்டுருப்பானா? இல்லை கட் அவுட்டில் ஏறி பால் அபிஷேகம் பண்ணுறவனை எவனோ ஒருத்தனாச்சும் இல்லாதவன் அந்த பால் எடுத்து கொடுங்கன்னு ஒரு அறிக்கை விட்டுருப்பானா? இதெல்லாமே தாண்டியும் வந்தும் நீங்கள் இவனை நம்பி கூட்டத்தில் போய் 41 பேர் இறந்தது தான் மிச்சம். இதில் வேற இன்னும் தைரியமாகவும் வலிமையாகவும் இவரோட அரசியல் பயணம் தொடருமா? இதையும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு போயிட்டு அடுத்தது இவருக்கு நம்ம ஆதரவு தரணும், அந்த பைத்தியக்கார ரசிகர் நீங்கள் அவருக்கு ஆதரவு தரணும்னு வேண்டுகிறாரு. இப்படி ஒரு துயர சம்பவம் தமிழக வரலாறு நடந்தக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இவன் எப்படி இந்த மாதிரி ஒரு அறிக்கை இவனுக்கு கூட தோணுதுன்னே தெரில. இவன் உண்மையிலேயே சொல்கிறேன், இவன் வீட்டில் போயிட்டு இதை வந்து சங்கடப்பட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க, துளியும் வாய்ப்பு இல்லை. இதுங்க திருந்தெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்க முந்தி வச்சுன்னு வந்து சேர்த்தா நம்மளா காரணமாக தான் உள்ளுக்குள்ளே பேசியிருந்திருப்பான் முக்கிய நிர்வாகி கூட கண்டி. இவன் துளியும் அனுதாபப்பட்டோ இல்லை வேதனைப்பட்டோ துன்பப்பட்டோ துயரப்பட்டோலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இவன்லாம் திருந்தவே மாட்டான். இந்த மாதிரி ஒரு கொடூரமான மன சிந்தனை இருக்கிற ஒரு நடிகர் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு லாக்கியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. இதை வந்து இவனை நம்பினுக்கிற பைத்தியக்கார ரசிகர் கூட்டம் திருந்தனா மட்டும்தான் உண்டு. ஆனால் ஒன்று மட்டும் நிஜங்க, இந்த பைத்தியக்கார ரசிகர் கூட்டம் தான் நீங்கள் அவனை உயிராக நினைக்கணும். ஆனால் அந்த கூத்தாடி விஜய் உங்களை என்றைக்குமே இந்த மயிராக தான் நினைப்பான். இதுதான் 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. நீங்கள் புரிஞ்சால் புரிஞ்சுங்கன்னா புரிஞ்சு அடிப்பாங்க.